பத்து ஆழ்வார்களாலே பாடப்பட்ட பெருமாள். வைகுந்தநாதன் கூட அப்புறம் பத்து ஆழ்வார்களும் பாடின பெருமாள். கீழே சொன்னேன், ஒரு ஆழ்வார் பாடியிருப்பார், ரெண்டு பேர் பாடியிருக்கலாம், நாலு பேர் பாடியிருக்கலாம். ஆனா ஸ்ரீரங்கத்தை மட்டும் பதின்மறு பாடும் பெருமாள் அனைத்து ஆழ்வார்களும் விடாமல் பாடி உள்ளனர். இப்ப ஸ்ரீரங்க மகாத்மியம் என்னன்னு பார்ப்போம். நாம் இப்ப மகாத்மியத்தை எல்லாம் அந்தந்த ஸ்தல புராணத்திலேருந்து விண்ணப்பிக்கிறேன். இப்ப தசாத்தியாயி, சதாத்தியாயி, அஷ்டாத்தியாயி, காவேரி துலா காவேரி மகாத்மியம், இதெல்லாத்தையும் பார்த்தா தான் ஸ்ரீரங்க மகாத்மியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். இதுதான் பூலோக வைகுண்டம், பிரத்யக்ஷமான பரமபதம். அது வைகுந்தம், இது ஸ்ரீரங்கம். அங்க விரஜ என்னும் நதி ஓடுகிறது, இங்கு காவிரி ஓடுகிறது. அங்கே பரவாசுதேவன் உள்ளார், இங்கும் வாசுதேவன் உள்ளார். அங்கே அந்த பெருமானை வைகுந்தத்தை கிட்டுபவர்கள் பக்தர்கள் கிட்டி அனுபவிக்கின்றனர். இங்கேயும் தென்னாடும் வடநாடும் தொடனின்ன திருவரங்கம். தெற்க இருக்கிறவாள்லாம் வடக்க வந்து தரிசிக்கிறார்கள், வடக்க இருக்கிறவாள்லாம் தெற்க வந்து தரிசிக்கிறார்கள். கோயில்னு சொன்னாலே ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்க, வைணவ மரபில் பார்த்தால் கோயிலுக்கு போய்விட்டு வரேன்னால் பெரிய கோயில்னு ஸ்ரீரங்கத்துக்கு தான் பேர். கோயில் பெரிய கோவில், பெருமாள் பெரிய பெருமாள்னு பேர், தாயாருக்கு பெரிய விராட்டியார்னு பேர், மண்டபம் பெரிய திருமண்டபம்னு பேர், திருநாள் அத்தியனோத்சவம் வைகுண்ட ஏகாதசி திருநாள் வருதே பெரிய திருநாள்னு பேர், அவருக்கு சமர்ப்பிக்கப்படும் பிரசாதம் பெரிய அவசரம்னு பேர். எல்லாமே பெரியது. கோவிலே ரொம்ப ஆச்சரியமான பெருத்த கோவில். இந்த கோவிலில் பெருமான் எப்படி வந்து குடிபுகுந்தார்? பெருமானுடைய திருநாமம் ரங்கநாதன், ரங்கராஜன்னு சொல்லலாம், ரங்கநாதன்னு சொல்லலாம். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். தாயார் ரங்கநாயகி தாயார். திருக்கோலம் சயன திருக்கோலம், ரொம்ப ஆச்சரியமான சயன திருக்கோலம். தெற்கு நோக்கி திருமுகமண்டலம், குடதிசை முடிய வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்க நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. தெற்கு நோக்கி பார்த்தீர், கிழக்கே திருவடியை நீட்டினீர், மேற்கே திருமுடியை வைத்தீர், வடக்கே பின்புறத்தை காட்டினீர். இந்த கிடந்ததோர் அழக சேவித்து என் உள்ளம் உம்மை விட்டு நகர மறுக்கிறது என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடியிருக்கார். இந்த பெருமாள் இங்க எப்படி வந்தாருங்கிறது ரொம்ப சுவையான சரித்திரம். ரெண்டு காவிரி, ஒரு பக்கம் வடதிருக்காவேரி, ஒரு பக்கம் தென்திருக்காவேரி. வடதிருக்காவேரிக்கு தான் கொள்ளிடம்னு பேர். மேற்கேந்து காவிரி ஓடி வருகிறாள்.
பிரிகிறாள். ஸ்ரீரங்கத்தை சுத்தி மாலையாக ஓடுகிறாள். மறுபடியும் சேர்ந்து கிழக்கே போய் கடலோடே காவிரி பூம்பட்டணத்தில் கலக்கிறாள். இதுதான் காவேரிக்கு இருக்கிற மகாத்மியம். வடதிருக்காவேரி தென்திருக்காவேரிக்கு நடுவிலே ஸ்ரீரங்கநாதன் சயனிச்சுருக்கார். இன்னைக்கு என்ன சயனிச்சுருக்கார்? ராமாயண காலத்துல தான் இந்த பெருமாள் இங்க வந்தே சேர்ந்தார். பிரணவாகார விமானம்னு பேர். சந்திர புஷ்கரணி புஷ்கரணி தீர்த்தம், நதி காவேரி நதி, விமானம் பிரணவாகாரம். ஓம்ங்கிற வடிவத்தில் இருக்கிற விமானத்தை தான் பிரணவாகார விமானம்ங்கிறார். இந்த விமானத்தோடே இந்த பெருமான் இங்கு தோன்றியவரே அல்லர். இப்ப இந்த பெருமாள் தோன்றினத்தை இன்னென்ன வகையா பிரிக்கலாம். ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம்னு சொல்லுவார்கள். அப்படின்னா தானே தோன்றிய பெருமான் ஸ்வயம் வியக்தம். தேவர்களால எழுந்துருள பண்ணப்பட்ட பெருமாள், தேவர்கள் ஸ்தாபிச்சிருப்பா, ரிஷிகள் ஸ்தாபிச்சிருப்பா, அவர்கள் பிரதிஷ்டை பண்ணிருப்பா, அதுக்கு ஆர்ஷம்னு பேர். ராஜாக்கள் பிரதிஷ்டை பண்ணிருப்பா, நம்மாட்டம் மனுஷர்கள் பிரதிஷ்டை பண்ணிருப்பா. இப்படி பல விதத்துல பெருமாள் இருக்கார். அதுல ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரத்துக்கு தனி சிறப்பு. எது எது ஸ்வயம் வியக்தம் தெரியுமோ? தெற்கு கோடியில் இருக்கிற நாங்குநேரி, அதாவது வானமாமலை தெய்வநாயக பெருமாள். அடுத்தது ஸ்ரீரங்க க்ஷேத்திரம். சர்ச்சே வந்தால் நடுவில் இருக்கிற ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி. அங்கிருந்து வடக்க வந்தா திருவேங்கடம், திருப்பதி திருவேங்கடமுடையான். இன்னும் மேல் வடக்க வந்தோம்னா ரெண்டு க்ஷேத்திரங்கள் வனரூபத்தில் உள்ளார், காட்டு வடிவத்திலேயே பெருமாள் இருக்கார் நைமிஷாரண்யம். அதே புஷ்கர க்ஷேத்திரத்தில் தீர்த்த ரூபத்தில் உள்ளார், ஜல வடிவத்திலேயே பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். இன்னும் ரெண்டு மேல போனேன்னா தோ சேவிச்சுட்டு இருக்கிற பதரீகாஷ்டம பெருமாள், அவரும் சுயம் பக்தம். அதே மாதிரி நேபாளத்தில் இருக்கிற சாலக்கிராம பெருமாள், சாலக்கிராமம் முக்திநாத்னு சொல்றோமே, அவரும் சுயம் வியக்தம். ஆக மொத்தம் எட்டு க்ஷேத்திரங்கள் ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரங்கள். இது ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு இருக்கு, முக்தி தரும் க்ஷேத்திரங்கள் ஏழுன்னு சொல்றோம். அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, துவாரிகா. இந்த ஏழு க்ஷேத்திரங்களும் முக்தி அளிக்கும் க்ஷேத்திரம். இப்ப பிரதான க்ஷேத்திரம் நாலு திவ்யதேசங்கள், நூத்தி எட்டில் நால முக்கியமா சொல்றா. ஸ்ரீரங்க மங்களநிதிம் கருணாநிவாசம், ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காளமேகம், ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம், ஸ்ரீசன்னமாமி சரசா யதுசைல தீபம். முதல்ல கோயில், அடுத்தது திருமலை, மூணு பெருமாள் கோவில், நாலாவது திருநாராயணபுரம். இந்த நாளைத்தான் முக்கியமா சொல்லுவா. அதுல முக்கியமான க்ஷேத்திரம் இப்போ ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்து பெருமாள் எங்க உருவானவர், எங்கிருந்து இங்கு வந்து சேர்ந்தார்? இவர் இந்தூர் பெருமாள் இல்லை. பார்க்கடலில், திருப்பார்க்கடலிலே ஒரு அழகான நீர்க்குமிழி, நீர்க்குமிழிய ஜலபுத்புதம்னு சொல்லுவா. பார்க்கடலின் நீர்க்குமிழி போய் அதே பிரணவாகார விமானத்தோட, இன்னைக்கு இருக்கிற விமானத்தோடு சயன திருக்கோலத்தில் பெருமான் உருவானார். உருவான நாள்ல இருந்து பிரம்மாவனுடைய சத்தியலோகத்தில் தான் இருந்தார்.
அயோத்தி பட்டணத்தை, அயோத்தி தெரியுமோ இல்லையோ, சரையூனுடைய தெற்கு கரையில இருக்கிற அயோத்தி பட்டணம். அங்க இக்ஷ்வாகுன்னு ஒரு மகாராஜா இருந்தான். அவன் சூரியனுடைய வம்சத்துல பிறந்தவன். சூரியன் அவன் பிள்ளை மனு, விவஸ்வான்னு சூரியனுக்கு பேர், அவனுடைய குமாரனுக்கு மனுன்னு பேர். மனு மனு இக்ஷ்வாகவே பிரவீத், மனுவுக்கு இக்ஷ்வாகு பிறந்தார். இக்ஷ்வாகுவுக்கு சிறந்த சக்தி. அவர் அப்படியே பிரயாணமா போய் பிரம்மாவை சத்தியலோகத்துல சந்திச்சுட்டு வருவாராம். அப்படின்னா அவருக்கு எவ்வளவு சக்தி இருக்கணும். நம்ம உலகத்துக்குள்ள போறதே கட்டமா இருக்கு. அவர் இங்கேருந்து புறப்பட்டு பிரம்மாவின் சத்தியலோகத்தளவு போறார். போகிறச்சே இந்த பெருமாள் அங்க பார்த்திருக்கார். பிரணவாகார விமானத்தோட இருக்கிற பெருமாளை தரிசித்தார். அப்ப அவர் பிரம்மாவிடத்துல பிரார்த்திக்கிறார், இவர் இங்க ரொம்ப நாள் இருந்துட்டார், எங்க உலகத்துக்கு கொடுமே, நீர் வச்சுன்னு இருக்கீரே, நம்ம லோகத்துக்குன்னா இன்னும் இவர் பயன்படுவார், உங்கள்கிட்டலாம் ஒரு குற்றம் குறை இல்லை, ஒரு தோஷம் இல்லை, இங்க இருக்கிறத விட நிறைய தேவைப்படுற எங்களுக்கு அவரை கொடுக்கலாமோ இல்லையோ, விட்டு கொடுமே அப்படின்னு காலை பிடிச்சுன்னு கேட்டார். சரி, நல்ல ராஜா கேட்கறான், அழைச்சின்னு போ அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டார். தன்னுடைய ஆராதனை பெருமானையே தூக்கி கொடுக்க அதை எடுத்துட்டு நேரே பெருமாளோட தெற்கு கரைக்கு வந்தான். சரயூ நதிக்கரையில் ஸ்தாபித்தான். ஆறு இக்ஷ்வாகு. என்னைக்கோ இதெல்லாம் ராமனுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ராமனே பிறந்து கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் வருஷம் ஆச்சு இப்போ. அதுக்கும் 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 எப்போதோ முன்னால் முதல் மன்னன் இக்ஷ்வாகு. இக்ஷ்வாகு வம்சத்திலே ஒவ்வொரு ராஜாவும் பெருமான ஆராதனை பண்ணிட்டே வந்திருக்கார். எல்லாருக்கும் இவர் தான் ஆராதனை பெருமாளா இருக்கார். இக்ஷ்வாகு பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீள், அம்பரீஷன் கேள்விப்பட்டிருக்கலாம், மாந்தாதா, கட்வாங்கன், சகரன் போன்ற பல மன்னர்கள். இவர்களெல்லாம் ஆராதனை பண்ணிட்டு ராமனுக்கு வந்துட்டார். ராமனும் இந்த பெருமாளுக்கு தான் ஆராதனை பண்ணிட்டு இருக்கார். அயோத்தியில இருந்துட்டு இருக்கார். ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் முடிந்தது. முடிந்த பிற்பாடு விபீஷணனுக்கு விடை கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கார் ராமன். அப்போ அவருக்கு ஏதாவது ரொம்ப நல்லதா கொடுக்கணும் அப்படின்னு ராமனுக்கு ஆசை. ரொம்ப உதவி பண்ணியிருக்காரோ இல்லையோ, உதவி பண்ணியவருக்கு சிறந்ததா ஏதானு கொடுக்கணும்னு அவருக்கு ஆசை. என்ன கொடுக்கலாம்? தான் தினமும் ஆராதித்து வந்த பூசித்து வந்த பெருமாளையே எடுத்து கையில கொடுத்தார். விமானத்தோடு புஷ்பக விமானத்தில் வைத்துக்கொண்டு அயோத்தியிலிருந்து தெற்கு நோக்கி லங்கை, விபீஷணன் இருக்கிற நாடு லங்கை, லங்கையை நோக்கி விபீஷணன் பறந்துட்டு இருக்கார். விமானம் வேகமா போயிட்டு இருக்கு. மேல போயிட்டு இருக்கச்சே பெருமாள் கீழெல்லாம் பார்த்துன்னு வந்தார். இதே சயன திருக்கோலத்தோட இருக்கார் அவர். இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கத்துல சேவிக்கிற அவ்வளவு பெரிய விமானத்தோட அந்த பெரிய மண்டபத்தோட உள்ள பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கார். அதோட பறந்து போயிட்டு இருக்கார். பங்குனி மாசம் பிரம்மோற்சவத்துக்கு நாள் வந்துடுச்சு. அதுதான் முக்கியமான உற்சவம் இருக்கு. இப்பவும் ஆதி பிரம்மோற்சவம்னு பங்குனி உத்தர உற்சவம் நாச்சியாருக்கும் பெருமாளுக்கும் சேர்த்தி உற்சவம் நடக்கிறது பாருங்க. அதுதான் அப்போலேருந்து நடந்து வந்துட்டு இருக்கிற உற்சவம். அதுக்கு நாளா எடுத்து லங்கைக்கு போற அளவுக்கு நேரம் இருக்கலே, இடம் வாய்ப்பு, சோழ வாய்ப்பு, நீர் வாய்ப்பெல்லாம் நன்னா இருக்கு. இங்க இறங்கி உற்சவத்தை முடிச்சுன்னுட்டு ஊருக்கு போவோம்.
அப்படின்னு விபீஷணன் நினைச்சான். பெருமாளும் அதே சமயம் இறங்கணும்னு நினைத்தார். விமானம் கீழே இறங்கி எடுத்து சேஷ பீட்டம் ஏற்கனவே காத்துட்டு இருந்தது. ஆதிசேஷ பீட்டத்துல பெருமாள் சயனிச்சின்றார். ஒன்பது நாள் உற்சவம் ஓஹோன்னு ரொம்ப நல்லா நடந்தது. தேரோட்டம்லாம் முடிஞ்சு போச்சு, உற்சவம்லாம் ஆயிடுத்து, நன்னா இருக்கு, புறப்படலாம், ஊருக்கு தானே போயிட்டு இருக்கோம், லங்கைக்கு போலாம்னு கிளம்பினா அவர் கிளம்பல. கிளம்பணுமோ இல்லையா அந்த பெருமாள் கிளம்பவே இல்லை. ரொம்ப நன்னா இருக்கு இடம், இங்கேயே இருக்கேன்னார். அதே சமயம் இந்த பக்கத்துல ஆரோ விபீஷனுடைய காலை பிடிச்சிருந்து கெஞ்சராப்புல இருந்தது. யார் கெஞ்சரான்னு விபீஷணன் திரும்பி பார்த்தான். தர்மவர்மான்னு ஒரு ராஜா. அன்னைக்கு இருந்த இக்ஷ்வாகு வம்சத்தவர்களுக்கு தெற்கு பக்கத்தில் தர்மவர்மாங்கிற சோழ மன்னவன் தான் பிரதிநிதி. அவன் விபீஷணத்துல பிரார்த்தித்தான், இவரோ நகர மாட்டேங்கிறார், இந்த பெருமாளை நீர் கொஞ்சம் இங்கேயே விட்டுடுமே, ஏன் லங்கைக்கு அழைச்சின்னு போகணும்னு பாக்குறீர், நாங்க தரிசிக்க கூடாதா, எங்களுக்கு இவர் பெருமாளா இருக்கக்கூடாதா, இங்கேயே விட்டுடுமேன்னால். விபீஷணன் பார்த்தா, இல்லையே ராமன் கொடுத்திருக்காரே, நான் ஊருக்கு எடுத்துன்னு போகணுமே, நீர் இப்படி குறுக்க சொல்றீரே. மன்னன் நல்லவன், அவனுக்கும் தெரியறது, கொடுத்துட்டு போலான்னு தோன்றது. ஆனா அந்த பெருமாள் ஆணை இல்லையோ இல்லையோ, சரின்னு கிடக்கிற பெருமாளையே கேட்டான். அவர் சொன்னார், எனக்கு இங்கேதான் இருக்க ஆசையா இருக்கு விபீஷணா, உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு இங்கதான் இருக்கணும்னு தோன்றது, இங்கேயே நான் இருக்கேனே. விபீஷணன் சொன்னான், அப்ப அடியேன்னு இங்கேயே இருக்கேன், எப்ப நீர் தான் எனக்கு தெய்வமோ உம்மைத்தான் நான் தினமும் பூஜிக்கணும், அப்படிதான் ராமன் எனக்கு கொடுத்துருக்கார். அப்ப நான் போல நான் இருக்கிறேன்னா, இல்லை இல்லை அதை பண்ணாதே, உனக்கா நான் ஒன்று செய்யறேன், உன் ஊருக்கு தான் நான் வந்திருக்கணும், ஆனா நான் வரல இப்போ, அதுக்காக உன் ஊரை நோக்கி கொண்டு தெற்கு நோக்கி சயனிக்கிறேன், இதை நான் எங்கேயும் பண்ண மாட்டேன், இந்த இடத்துல மட்டும்தான் இப்ப தெற்கு நோக்கி சயனம். ஏனெனில் விபீஷணனை கட்டாட்சித்து கொண்டு அந்த குழந்தை கூட்டின்னு போற இடத்துக்கு தான் இவர் போயிருக்கணும், ஆனா போகலையோ இல்லையோ, அவரையே கடாட்சித்து கொண்டு கிடக்கிறார். மன்னுடைய விபீடனர்க்காய் மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்கர்னு பாசுரம். மனுகுல மகீபால வியானம்பிரமௌலி பரம்பரா மணிமகரிகாரோச்சிகி நீராஜிதாங்கிரி சரோருகா ஸ்வயமத விபோ ஸ்வேன ஸ்ரீரங்க தாமனி மைதிலி ரமண பபுஷா ஸ்வார்காணி ஆராதனானி அதிலங்கிதா. ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம் இது. ஆக பெருமான் முதலில் திருப்பார்கடலிலே, அங்கிருந்த அயோத்தி பட்டணத்திலே, அங்கிருந்து தெற்கு நோக்கி லங்கைக்கு போகும் வழியிலே கீழே இறங்கினார். இரண்டு காவிரிகளுக்கு நடுவில் சயனித்துக் கொண்டார். இன்னைக்கும் சயனித்துக் கொண்டிருக்கிறார். பாயு நீர் அரங்கன் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவள வாயும் ஆயசீர் முடியும் தேசம் அடியரோர் ககலலாமே. ஆச்சரியமான சந்திர புஷ்கரணி. வைகுண்ட ஏகாதசி உற்சவங்கிறது சேவிக்காதவா இருக்க மாட்டோம், கொண்டாடாதவா இருக்க முடியாது. இருபத்தி ஓரு நாட்கள், பகல் பத்து பத்து நாள், ராப்பத்து பத்து நாள், இயற்பா ஒரு நாள். அந்த இருபத்தோரு நாள் உற்சவத்துல பதினோராம் நாள் அன்னைக்கு ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி உற்சவம். வைகுந்த வாசல் திறக்கிறதும் பெருமாளை சேவிக்கிறதும் இன்னைக்கெல்லாம் எல்லாருக்கும் ஆசையோ இல்லையோ. இதைத்தான் பூலோக வைகுண்டம்ங்கிறார். அங்க நடக்கிற உற்சவங்கள், கோலாகலம், கேளிக்கை, இதை சேவிச்சா இது ஒரு வெள்ளோட்ட மாட்டோம்.
முன் பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இந்த பயிற்சி இவ்வளவு அனுபவம் எங்க கிடைக்க போறது? வைகுந்தத்துல தான் கிடைக்க போறதாம். அப்ப வைகுந்தத்துக்கு போய் என்ன அனுபவிக்க போறோமோ அதுக்கு சற்றே முன்னால் வெள்ளோட்டம் விட்டு கொள்ளுகிறா போலே ஸ்ரீரங்கத்தில் இன்னைக்கும் பல பேருக்கு ஆசை. ஆதிசங்கர பகவத்பாதர் ரங்கநாத அஷ்டகத்துல ஆச்சரியமா சாதிக்கிறார். இதம் ஹி ரங்கம் தியஜதாமி ஹங்கம் புனர்நச்சாங்கம் எதிச்சாங்கமேதி. இதம் ஹி ரங்கம், இதுதான் ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கத்துல நீ உடலை நீத்தால் ஒருவேளை இங்க நீ சரீரத்தை விட்டு உயிர் பிரிஞ்சுடுத்து மறுபடியும் பிறக்கவே மாட்டேங்கிறார். ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல பிறந்துட்டால் தெஜதாம் இஹாங்கம் புனர்நச்சாங்கம், ஒருவேளை அடுத்த பிறவி எடுத்தா அது வைகுந்தத்தில் தான் இருக்கும், இங்கே பிறக்கவே மாட்டோம். அப்பேற்பட்ட க்ஷேத்திரமாம் ஸ்ரீரங்கம். ஆழ்வார்கள் அனைவராலும் பாடப்பட்ட ஊர், சரணாகதி அனுஷ்டித்த ஊர். திருமங்கையாழ்வார் பற்றினார், நம்மாழ்வாரே பாடுகிறார். கங்குலும் பகலும் கண்டுயிலறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்களென்னு கைகூப்பும் தாமரை கண்ணன்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னவிட்டென்னும் இருநிலம் கைதொடாவிருக்கும் சங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய்.